ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். போன வருஷம் சீசனில் நம்ம கார்டனில் பூத்து குலுங்கின சாமந்தி பூக்களை தான் பார்க்குறோம். இந்த வருஷமும் இந்த சாமந்தி செடிகள் இந்த மாதிரி பூத்து குலுங்குறதுக்கு நம்ம செடிகளை தயார்படுத்தி வச்சுருக்கேன். வழக்கமாக சென்னை கிளைமேட்டுக்கு நவம்பர் டிசம்பரில் தான் சீசன் ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடியே சாமந்தி செடிகள் நல்லா துளிர் விட்டு வளர்ந்து பூக்க தயாராகி நிற்கும். நம்ம பார்க்குற இந்த சாமந்தி செடிகள் எல்லாமே ஆன்லைனில் நாற்றுகளாக வாங்கினது தான். நான் மொத்தம் ரெண்டு வாட்டி நாற்றுகள் வாங்கினேன். அதில் மொத்தம் அஞ்சு கலர்கள் எனக்கு கிடச்சிது. ரெட்டு, பிங்க்கு, அப்புறமா எல்லோ, ஆரஞ்சு, ஒரு ஒயிட்டு, இந்த மாதிரி அஞ்சு கலர். இந்த சாமந்தி செடிகளை தவிர நம்மக்கிட்ட வேறு சில ரகங்களும் இருக்குது. இதுவும் பத்தாதுன்னு நான் போகிற போகிற இடத்துலலாம் இன்னும் சாமந்தி செடிகள் தான் வாங்க ஆசைப்படுறேன். சாமந்தினா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஒரு நாள் இப்போ ரோட்டில் போய்கிட்டு இருந்தப்போ அங்கே வேரில் மண் இல்லாமல் சாமந்தி செடிகள் போட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் ரெண்டு செடி வாங்கிட்டு வந்து அந்த செடியை அப்படியே நடவு பண்ணாமல் பதியமாக போட்டு நம்ம சேனலில் வீடியோவாக வெளியிட்டிருந்தேன். இப்போ அந்த பதியத்தை தான் பெரிய தொட்டியில் நடவு பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட இருந்த பழைய மண்கலவையில் கொஞ்சம் எம்சாண்டை மேல் கொண்டு சேர்த்து வச்சுருக்கேன். இந்த எம்சாண்டு எதுக்கு கலந்தேன்னா அந்த மண்கலவையில் கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை இருக்குது, அதாவது ஒட்டும் தன்மை. அந்த ஒட்டும் தன்மையை போக்குறதுக்கு தான் நான் எம்சாண்டு கலந்து வச்சுருக்கேன். நீங்கள் எம்சாண்டுக்கு பதிலாக ஆற்று மண்ணும் கலந்துக்கலாம். இந்த மாதிரி பழைய தொட்டிகளை பயன்படுத்தும் போது ஓட்டைகள் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கிடணும். ஓட்டை அடைச்சிக்கிட்டு இருந்ததுன்னா ஒரு குச்சியை வச்சு குத்தி விடணும். அப்படி விட்டு வளர்க்கும் போது தான் செடி வந்து நல்லா செழிப்பாக வளரும். காரணம் என்னென்னா சாமந்தி செடிக்கு ஈஸியாக வேர் அழுகிற பிரச்சனை வந்துடும். தண்ணி தேங்கிச்சுன்னா உடனே செடி வாடிரும். இப்போ மண்கலவையை வாட்டர் கேனில் நிரப்பிக்கலாம். வாட்டர் கேனை செடி வளர்க்க பயன்படுத்துகிறதா இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பெயிண்ட் பண்ணிட்டு தான் பயன்படுத்தணும். அப்போ தான் தொட்டி மண்ணில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். இந்த மாதிரி மண்கலவையை கொஞ்சம் டைட் பண்ணி விடலாம். அப்போ தான் வேர் வந்து நல்லா டைட்டாக பரவுறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம போட்ட பதியத்தை தொட்டிலேருந்து வெளியே எடுத்துடலாம். பிடுங்கி எடுக்க வேண்டாம். மொத்த மண்கலவையும் அப்படியே புட்டு மாதிரி வெளியே எடுத்துடலாம். இப்படி கவுத்துனோன்னா வெளியே வந்துடும். எடுத்துகிட்டு பார்க்கலாம். நம்ம பதியத்துக்கு வேர் நல்லாவே வந்திருக்கு பாருங்கள். இதில் மொத்தம் ரெண்டு கலர் சாமந்தி செடிகள் இருக்குது. நான் கையில் எடுத்து வச்சுருக்கிறது வந்து ஒயிட்டு. இதே டைப்பில் இதே மாதிரி இலை இருக்கிற மாதிரி நம்மக்கிட்ட போன சீசனில் ஒரு எல்லோ கலர் சாமந்தி செடி இருந்தது. அதையும் நான் இப்போ காமிக்கிறேன். ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, எல்லோ கலர் சாமந்திக்கு இலை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் காட்டுங்கம்மான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குறது தான் நான் காமிச்ச மாதிரி அதே டைப்பில் இருக்குது பாருங்கள். இது வந்து எல்லோ. இது ஒரு நாட்டு வகை சாமந்தி. இதோட இலையே ரொம்ப வாசனையாக இருக்குது. இலையும் கொஞ்சம் அப்படியே வளைஞ்ச மாதிரி கப் டைப்பில் இருக்குது பாருங்கள். மற்ற சாமந்தி செடிகளோட இலைக்கும் இதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. இந்த க்ரோ பேக்கில் நான் நாலு சாமந்தி செடிகள் நடவு பண்ணியிருக்கேன்.
இப்போ இந்த பதியங்களையும் இந்த வாட்டர் கேனில் நடவு பண்ணிடலாம். இதில் ரெண்டு கலர் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த பதியங்கள் எல்லாத்தையுமே இந்த வாட்டர் கேனில் நடவு பண்ணிடலாம். என்ன கலர்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட பூக்கள் பூத்த அப்புறம் தனித்தனி தொட்டிகளில் நடவு பண்ணலாம். இப்போ இந்த செடிகள் எல்லாத்தையுமே இந்த வாட்டர் கேன்லேயே நடவு பண்ணிட்டு பார்க்கலாம். நீங்கள் சாமந்திக்கு மண்கலவை தயாரிக்கும் போது கோகோபீட்டை அதிகமாக பயன்படுத்தாதீங்க. கோகோபீட் வந்து அதிகமான தண்ணியை மண்கலவையில் தக்க வச்சுக்கிடும். அப்படி தக்க வச்சாலும் சாமந்தி செடிகளுக்கு ஒத்துக்கிடாது. காரணம் என்னென்னா சாமந்தி செடிகளுக்கு ஈஸியாக வேர்கள் அழுகிரும். வேருக்கு நல்ல வளர்ச்சி இல்லைன்னா செடிக்கு செழிப்பான வளர்ச்சி இருக்காது. நம்ம அதையும் கவனிச்சுக்கிடணும். இப்போ இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ நமக்கிட்ட இருக்கிற மற்ற சாமந்தி செடிகளை சீசனுக்கு எப்படி தயார்படுத்தி வளர்க்குறோன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்குறது ஒயிட் கலர் சாமந்தி. போன சீசனில் அஞ்சு கலர் சாமந்தி செடிகள் வளர்த்தோன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் உள்ள ஒயிட் தான் இது. அந்த பழைய செடியிலேருந்து, அதாவது போன வருஷம் வளர்த்த செடியிலேருந்து பதியம் போட்டு இந்த நாற்றுகளை நான் வளர்க்குறேன். இந்த சீசனில் இப்போமே நான் நாற்றுகளை தயார்படுத்தி வளர்க்குறேன். அப்போ தான் சீசன் ஆரம்பிக்கும் போதே நம்ம செடிகள் நல்லா பூக்க வசதியாக இருக்கும். நம்ம லேட்டாக பதியம் போட்டு வளர்த்தோன்னா சீசன் முடிகிற நேரத்தில் தான் நம்ம செடி பூக்கவே ஆரம்பிக்கும். சீக்கிரமாக சீசனும் முடிஞ்சு போகும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது தான் அந்த எல்லோ கலர் சாமந்தின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நடவு பண்ணோம் பார்த்தீங்களா, அதே டைப்பில் இருக்கிற அதே அந்த எல்லோ கலர் சாமந்தி. இந்த குரோ பேக்கில் நாலு சாமந்தி செடிகள் நடவு பண்ணி வளர்க்குறேன். இதை நடவு பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் தான் ஆகுது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஆரஞ்சு கலர் சாமந்தி. போன வருஷம் உள்ள நம்ம பழைய செடியிலேருந்து பதியம் போட்டு இந்த நாற்றுகள் உருவாக்கணும். இந்த பதியம் போடுறத பற்றி நம்ம சேனலில் லாங் வீடியோவும் கொடுத்துருக்கோம். அதோட லிங்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். இப்போ கிளைமேட் நல்லா இருக்குது, அடிக்கடி மழை பெய்துக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் எந்த பதியம் போட்டாலும் நல்லா வரும். உங்களுக்கு பதியம் போடுறதுக்கு அந்த வீடியோ யூஸ் ஆகும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது எல்லோவில் ஒரு டைப்பு. இதுவும் போன சீசனில் பூக்கிற நேரத்தில் சீசனே முடிஞ்சு போச்சு. இதே தொட்டியில் ஒரு ஆரஞ்சு கலர் சாமந்தியும் இருக்குது. ஒரே தொட்டியில் ரெண்டு சாமந்தி செடிகள் இருக்குது. போன சீசனில் வளர்த்தது அப்படியே இருக்குது. இனி பதியம் போட்டு தான் இதில் புது செடிகள் உருவாக்கணும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது பதியம் போட்ட செடிகளை நடவு பண்ணது தான். இந்த சாமந்தி செடிகளை நடவு பண்ணும்போது கூட நான் வீடியோ கொடுத்துருக்கேன். நாலு சாமந்தி செடிகள் ஒரு டப்பில் நடவு பண்ணியிருக்கோம். மண்கலவை தயாரிக்கிறத பற்றியும் நிறைய குறிப்புகள்லாம் சொல்லியிருந்தேன். மண்கலவை தயாரிக்கிறத பற்றியும் நம்ம சேனலில் விரிவான வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்கையும் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். அடுத்ததாக நம்ம பார்க்குறது படர்ற ஒரு சாமந்தி வகை. இது வந்து செடி மாதிரி நிற்காது. இந்த மாதிரி அந்த கிளைகள் வந்து கீழே தான் தொங்கும். இது போன வருஷம் சீசன்லேயே நான் நடவு பண்ணி வச்சுருக்கேன். இதிலிருந்தும் புது பதியங்கள்லாம் போடணும். செடிக்கு கிளை வந்து ஸ்ட்ராங்காக வராது. இந்த மாதிரி ஒரு மாதிரி வீக்காக தான் கிளைகள் வரும்.
அடியிலேருந்து பக்க கண்ணுகளும் உருவாகியிருக்கு பாருங்கள். நாட்டு வகை சாமந்திகளுக்கு தான் இந்த மாதிரி அடியிலேருந்து பக்க கண்ணுலாம் உருவாகும். இப்போ நம்ம பார்க்குறது போன சீசனில் வளர்த்த சிவப்பு கலர் சாமந்தி. இந்த சாமந்தி செடி மட்டும் போன வருஷம் சம்மருக்கு அப்புறம் இந்த மாதிரி குறுகிக்கிட்டே வந்துருச்சு. அதாவது அப்படி தேஞ்சிக்கிட்டே போகுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி போயிடுச்சு. பெரிய செடி வந்து சரியான வளர்ச்சி இல்லாமல் இப்படி ஆகிடுச்சு. இப்போ இந்த செடி நல்லா இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பிங்க் கலர் சாமந்தி. இது வந்து எல்லோ நாட்டு வெரைட்டி. அடுத்ததாக நம்ம பார்க்குறதும் எல்லோவில் ஒரு வகை தான். இது போன வருஷம் சீசனில் நடவு பண்ணது அப்படியே இருக்குது. இனிமேல் வந்து இதில் நாற்று உருவாக்கி தான் வேறு புது மண்கலவை தயாரித்து நடவு பண்ணணும். ஏன்னா போன சீசனில் நடவு பண்ணி வச்சுருக்கிறதுனால இந்த மண்ணில் உள்ள சத்துக்கள்லாம் எல்லாமே காலியாக இருக்கும். நம்ம புதுசாக மண்கலவை தயாரிக்கும் போது தான் செடியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளரும். இப்போ நம்ம பார்க்குறது போன வருஷம் பிங்க் சாமந்தி வளர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பெரிய செடியில் உள்ள கிளைகளெல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி பதியமாக போட்டு வச்சுருக்கேன். இந்த பதியம் நல்லா செடியாக ரெடி ஆகுறதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகும். மழை பெய்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். சாமந்தி செடிக்கு மட்டும் இல்லை, எல்லா செடிகளுக்குமே ஒரு ஏற்ற நேரம்னு சொல்லலாம். எந்த செடிகளை பதியம் போட்டாலும் இந்த நேரத்தில் நல்லா வரும். அதே மாதிரி தொட்டி மாற்றி செடிகளை வைக்கலாம், அதுக்கும் இப்போ ஒரு ஏற்ற நேரம். சாமந்தி செடிகளை நீங்கள் இப்போவே நர்சரியிலேருந்து வாங்கி வளர்த்தாலும் சரி, பதியம் போட்டு வளர்த்தாலும் சரி, தயார்படுத்துங்க. அப்போ தான் அந்த சீசனில் ஆரம்பத்திலேருந்தே நல்லா பூத்து குலுங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.